சார் இப்ப அதிமுகவே இல்லையே சார். நீங்க அதிமுக அதிமுக இடிஎம்கேல இருக்கு, இதிமுகன்னு கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். அதிமுகங்கிறது இன்றைக்கு இல்லையே. நான் அதை சொன்னா வந்து நம்ம தம்பி மதுரையில இருந்து கேசட் போடுவாரு, அவர் பேர் என்ன, உதயகுமார் கோச்சிக்கிறாரு. நீங்க யாரு எங்களை எல்லாம் ஒன்னாக்கிறாங்க உங்களை கூட்டமா? நான் சொல்றது புரட்சி தலைவர் தொண்டராக, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொண்டராக இருந்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவர் தொண்டர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். நாங்க இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சோம்னா நாங்களா போய் ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்க வைத்தவர்களே நீங்க தானே. உங்க தலைவர் கொல்லிக்கட்டை 17ல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களே. இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களை செய்து தலையில கொழுந்து விட்டு எரிய செய்திருக்கிறீர்களே, அதை சொன்னா நீங்க வருத்தப்படுறீங்க. உங்களால ஒரு ஒன்றிய எங்க பாருங்க, ஒன்றிய பெருந்தலைவரே எங்க கூட நிற்கிறாரு. அவங்க ஒரு ஒன்றிய கவுன்சிலர், எத்தனை ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்நாட்டில் ஜெயிச்சாங்க, எத்தனை மாநகராட்சி கவுன்சிலர்களே எங்க இதுல 3 பேர் ஜெயிச்சாங்க. உங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பணபலம் இல்லைனாலும் நாங்கள் அந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்க இதுல 2 உள்ள ஒன்றிய சேர்மனா இருக்காரு. 18ல ஒரு 2 3 தான் தோத்தார், இதெல்லாம் ஜெயிச்சு வந்தாரு. அது மாதிரி காரைக்குடி பக்கத்துல தேர்போகி பாண்டி அவர்களின் சகோதரர் அங்க வந்து கள்ளமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவராக இருக்காரு. அவர் சொல்றது சொல்ற மாதிரி நிறைய தமிழ்நாடு முழுவதும் 100 பேரோ 150 பேரோ எங்க இதுல ஒன்றிய கவுன்சிலர்களாக இருக்காங்க. அதை பல பேரை இவங்க போச்சர்ஸ் மாதிரி அவருடைய போன கஷ்டம் அதெல்லாம் தெரிஞ்சு அவர்களை பிடிச்சி வச்சிருக்காங்க. அது மாதிரி நகராட்சி கவுன்சிலர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், அது போல இன்னும் சொல்ல போனா மாநகராட்சியில இருந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க. அவர் வந்து தம்பி அதெல்லாம் தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு தெரிகிறார்கள். போன தேர்தலில் எங்க நாங்க எம்எல்ஏ ஆகல, எம்பி ஆகல, ஆனா உங்க ஆட்சி வந்துச்சா? பல ஆயிரம் கோடி செலவு செய்தீங்க. அந்த பணத்தை எல்லாம் ஒரு ஃபேக்டரி கட்டிருந்தா தமிழ்நாடு முழுவதும் 5 அல்ல 10 ஃபேக்டரி கட்டி 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறவரு பெரிய ஃபேக்டரிகளை உருவாக்கியிருக்கலாம். ஆனா என்ன, நீங்க இந்த சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அவ்வளவு முயற்சி. இந்த முறை அதுவும் நடக்க போவது இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க போவதில்லை. அதனால் நீங்கள் திருந்த போவதில்லை.